கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தோராம் அதிகாரம் எட்டாம் வசனம் என்னுடைய நீதியோ என்றென்றைக்கும் நிலைக்கும் ஆ மேன் என் ரட்சிப்பு தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கும் ஆ மேன் ஏசாயா ஐம்பத்தோராம் அதிகாரம் எட்டாம் வசனம் என்னுடைய நீதியோ என்றென்றைக்கும் நிலைக்கும் என் ரட்சிப்பு தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கும் ஆமேன் ஏசையா ஐம்பத்தொன்னு எட்டு கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்